வாரே குலவ சத்தமுடா அங்காளி விட்ட குலவ சத்தங்க. அப்ப அந்த சும்மா கிடந்த மேகமெல்லாம் எங்க அங்காளியோட குலவ சத்தம் கேட்க சும்மா கிடந்த மேகமெல்லாம் சுருளி மேக ஒண்ணு சேருகிறோம். ஆத்தா அங்காளி உனக்கு மப்பு மேகம் திரளே மலையாள நாட்டிலே
ஆ.
உனக்கு மலவாரி மலவொலியே
ஒருத்தனை வைரம் மாதிரின்னு சொன்னாங்கல்ல. எங்க இருக்காங்க? எதுக்கு இங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க? எங்க இருக்காங்க? ம்? எங்க இருக்காங்க?
வாசி மலவொலியே அங்காளிக்கு பெட்டிய பக்குவமா மேல கலப்ப அங்க ஊசி மலவொலியே எங்க அங்காளி வெட்டிய குத்திதே மேல கலப்ப மாறி மழை ஒளிய ஏன் அங்காளி உனக்கு மலட்டாறு தண்ணி தல்ல காட்டாறு வெள்ளம் பொங்குதுடா. எங்க அங்காளி வெட்டிய மேநாட விட்டு உன் பெட்டிய கீழ்நாடு இறங்கையிலே ஆனல தண்ணியில ஏன் அங்காளி உன் பெட்டி அலமோதுது இந்நேர வெண்ணல தண்ணியில உன் பெட்டி குதிக்கிறா சத்தனரா. ஏ அக்கா தங்க ஏழு பேரு தவிக்க இக்கரைக்கு அக்கறை உன் பெட்டி அளவோதுது. வலிதாம்பட்டி வல்ல நாடு வரச நாடு அந்த தேக்கடி விட்டு உன் பெட்டி தெளிவா குதிக்குதுடா. எப்பா குருவித்திரையா அந்த சோழ வந்தேன் பாதே உனக்கு துவரி மாரோடு சோதி சட்டி வெட்ட கோச்சட முத்தேந்தல வாசே உன் பெட்டி ஒரு நாளையிலே அந்த ஆனருஞ்சாம்பல்ல அந்த அம்பியாவன பட்டணம்டாகோ அந்த ஆனருஞ்சாம்பள்ளத்தை விட்டு திருப்பவன நாடு புஷ்பவன பூமியில திருங்க சித்த.
வளர்த்த கருணாகர் அஞ்சூரு நாடு ஆவரங்காடு அந்த மனவரந்த மண்டில அந்த அங்காளியோட வெட்டி தன்னந்தவிச்சு கிடைக்கையில அந்த மனவரந்த மண்டில இருபத்தோர் பெட்டியே அறுபத்தோர் சேனைகளும் அஞ்சு தல வாசலில கண்டு புலம்பையிலே வாழி போலவா ஓடி வாங்க வந்தது யாரு?
போ போ ஒவ்வொரு போ.
கேளு கேளு, நான் சொல்ல கேளு.
ஏப்பா யாருப்பா?
அங்க சொல்லுமா?
அங்காள ஈஸ்வரியே கருப்பனே
அப்ப வா.
ஆ
சரி வா.
ஓடி வந்து
சரி
பணமரத்து என் பாட்டை முட்டை
ஆ
ஆ
தூக்கி வச்சு வந்துக்கிறப்பா.
ஆ
யாருன்னு கேக்குற?
எந்த நாடை விட்டு வந்த?
நீ யாரு நாட்டு மக்களுக்கு தெரியணும்லதா?
மலையில இருந்து வந்தவப்பா.
எந்த மலையில இருந்து வந்த?
ஊர் சுத்தி மலை தான். எந்த மலை?
அதானே எந்த மலை நாங்க கண்ட நாட்டு மக்கள் தெரியணும்.
நான் எந்த மலையை
மலையாளத்துல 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 இருந்து வந்திப்பா.
அப்படி சொல்லு. மலையாளத்துல இருந்து வந்த.
எனக்கு பாட்டை முட்டை அண்ணா துவச்சு கையில நான் நின்று
ஆ.
சரி
எத்தனை பேர் எடுத்தியா அவனை தூக்குனியா?
கால் ரெண்டு பேரு
ரெண்டு பேர் தானா?
தூக்கி
ஆ
சரி
பணமரத்து இணல்ல என்னை உட்கார வச்சாங்க.
ஆ சரி.
சரி ஆ
உட்கார வச்சு கொண்டு நிக்க முடியாது.
ஆ
வளைய கடை சட்டி போகையில
ஆ
நான் அடுக்கு துணி துவைக்குது.
ஆ
அப்படி சொல்லு. ஆ சரி
நீ இருப்பா, நான் தூக்கி போய் அங்கே வச்சுக்கிறேன், நீ வா
ஆ சூப்பர். ஆ
ஆ ஆ ம் ஆ
உனக்கு இடம் தானே அப்படின்னு சொன்னீங்க.
சரி
இப்போ நான் அங்கே இருந்து என்னை யாரும் தேடல, என் பிள்ளைகிட்ட ஏன் நான் வந்துட்டேன்.
ஆ ஆ
சரி.
உனக்கு இந்த என்னப்பா கேட்கணும்?
எத்தனை பேர் வந்தீங்க?
ஆ
அண்ணன் தங்கச்சி எல்லாரும் நான் கூட்டிக்கிட்டே வந்துட்டேன்.
சரி.
எத்தனை பேரை கூட்டிட்டு வந்தீங்க எங்களுக்கு தெரியணும்ல.
நாங்க வந்தது நாங்க வந்தது கருப்புன்னு அங்காளீஸ்வரியே
அண்ணன் தங்கச்சி எத்தனை பேர் எங்களுக்கு என்ன தெரியும்? ஆ ஆ எந்த கருப்பு? கருப்புல ஏகப்பட்ட கருப்பு இருக்கு. ஆத்தா கூட்டி வந்த எந்த கருப்பு கூட்டி வந்த?
எங்க அண்ணன்
அதே உங்க அண்ணன் எந்த கருப்புல கூட்டி வந்த?
பேர் இல்லையா அண்ணனுக்கு?
அண்ணனுக்கா பதினெட்டாம் கருப்பு.
அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
ஆ, பாண்டாப்படி கருப்பு ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா?
பதினெட்டாம்படி கருப்பு. ஆ, நாங்க ரெண்டு பேரும் வந்தோம்.
சரி.
ஆ ஆ ஆ
வந்து என் பாட்டை முட்டை தோச்சுக்கிட்டு
ஆ
சரி.
அங்கனையே தூக்கி வச்சுட்டான்.
ஆ ம் ஆ ஆ
தூக்கி வச்சையில பழவி கடைக்காரு போகையில என்னால் பார்க்க முடியாது, நீ போய் கொண்டனச்சுக்கோ, நான் வந்தா என் போன பிள்ளைகளுக்கு ஒரு முறை பதவி செய்ய தேடடா.
ம் ம்
நாங்கள் அங்கேருந்து குடிமந்தாங்க இங்கே வச்சுட்டோம்ப்பா.
சரி.
நான் இங்கேயே வந்து காத்துட்டிப்பா.
இப்ப இங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
ஆ அதை சொல்லு. இப்போ இங்கே எத்தனை இருக்கீங்க? இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? அடி அடிப்பா.
சொன்னா வராது. ஆத்தா அங்காள ஈஸ்வரிடா.